இன்றைக்கி ஸ்வீட் பொட்டேட்டோ பாயில் பண்ணுறது எப்படின்னு சொல்லி காமிக்கிறேன். அப்புறமா இது வந்து நல்லா பெருசு பெருசாக இருந்தது. ஸ்வீட் பொட்டேட்டோ தெரியுங்களா? மரவள்ளி கிழங்கு, அப்புறம் இன்னொரு சக்கரவள்ளி கிழங்குன்னு சொல்லுவோம்ல, அந்த கிழங்கு. ஸோ இதை நான் கட் பண்ணி போட்டிருக்கேன், பாயில் பண்ணியாச்சு. பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்குது. இதில் என்னென்ன மிக்ஸ் பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி மீனும் மிக்ஸ் பண்ணி சாப்பிடுங்க, செம்மையாக இருக்கும். ஸோ மறக்காமல் என்னோடய சேனல் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எதாவது டவுட் இருந்தால் பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணி வச்சுங்க. இதில் மூவ் பண்ணுறேன், இதுலேருந்து எடுத்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறேன். ஸோ தண்ணியில் ரொம்ப நேரம் போட்டு வைக்கக்கூடாது, டேஸ்ட்டு மாறிடும் அப்புறம். ஸோ நல்லா பாயில் ஆகிடுச்சு பார்த்தீங்களா? இந்த மாதிரி சூடாக இருந்தால் எடுத்துருங்க. நைஃப் வச்சு இந்த மாதிரி குத்தி குத்தி எடுத்துருங்க. ஃபோர்க் இருந்தாலும் இந்த மாதிரி இருக்குல்ல, விட்டு எடுத்துருங்க. சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு பாருங்கள், வேறு லெவலாக இருக்கும். ஸோ இதில் நான் என்னென்ன மிக்ஸ் பண்ணுறேன் பாட்டு பாருங்கள், செம்மையாக சாப்பிட்லாம், செம்மையாக சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். இதில் நான் என்னென்ன மிக்ஸ் பண்ணுறேன்னு சொல்லி அதுவும் கண்டினியூவாக பாருங்கள். ஸோ இது வந்து சக்கரை வேலி கிழங்கு. ஓகே நண்பா, எப்படி ஆகும்? நான் சுடு தண்ணி வச்சு இந்த மாதிரி பாயில் பண்ணிட்டேன். ஸோ நல்லா பாயில் பண்ணி வைக்கணும். ஒரு ஆஃப் அன் ஹவர் 40 மினிட்ஸ்க்கு உங்களுக்கு இது குக் பண்ணணும். அப்போ தான் நல்லா சாஃப்ட்னஸ் கிடைக்கும். ஸோ இதோட என்னென்ன மிக்ஸ் பண்ணுறேன்னு சொல்லி பாருங்கள் நண்பா. ஸோ நண்பா, இந்த ஸ்கின் எடுத்துருங்க. இப்போது ஸ்கின்னு இப்போ எடுத்துருங்க, ரிமூவ் பண்ணிடுங்க. ஸ்கின் எடுத்து இதில் போட்டு விட்டுருங்க. இது நல்லா இது பண்ணணும், நல்லா மேஷ் பண்ணணும். இந்த மாதிரி ஸ்கின் எடுத்துருங்க. ஸோ இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். குழந்தைங்களுக்கு இது மாதிரி கொடுங்க. மரவள்ளி கிழங்குலையும் செய்யலாம் அது மாதிரி. ஸோ இந்த மாதிரி கொடுங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி இது பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம இந்த மாதிரி பாருங்கள், நல்லா ஸ்கின் எடுத்துட்டேன். ஸ்கின் எடுத்து இந்த மாதிரி மேஷ் பண்ணிக்கோங்க, சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஸோ இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. பார்த்தீங்களா, இப்படி மாதிரி சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நல்லா மேஷ் பண்ணிக்கோங்க, அப்புறம் சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். சரிங்களா? இந்த மாதிரி நல்லா பண்ணிவிட்டு கடலை போட்டிருக்கேன், தெரியுதுங்களா? கடலை ஒரு 5 கிராம் போட்டுங்க. ஸோ வால்நட்டு இந்த மாதிரி உடச்சி போட்டுங்க.
போடும்போது உடச்சிக்கோங்க. சும்மா ஒரு 3 கிராம் போட்டால் போதும் வால்நட்டு. அதோட திராட்சையும் போட்டுங்க. சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும், கிறிஸ்பியாக இருக்கும். நட்ஸ் ஐட்டம் இல்லைன்னா நீங்கள் பருப்பு அந்த மாதிரி கூட போட்டுக்கலாம். தால் பாயில் பண்ணிவிட்டு நல்லா வேக வச்சுட்டு அந்த மாதிரி கூட போட்டுக்கலாம். இது ஒரு 3 கிராம் போட்டுங்க. ஸோ பாருங்கள், பருப்பு திராட்சை தான் போடுறேன். ஸோ சீக்கிரம் காஞ்சிருது, ஸோ அதை போட்டுடுறேன். இனிப்பே தேவையில்லை, இது போட்டிங்கன்னா சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். ஸோ நம்ம இதை கொஞ்சம் ஃப்ரை பண்ணிவிட்டு எப்படி பண்ணுறேன்னு சொல்லி பாருங்கள். ஸோ நம்ம ஃப்ரை பண்ணி நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நான் இதில் வந்து நெய் ஊற்றுறேன். நெய் போட்டிங்கன்னா டேஸ்ட் இருக்கும். நெய் ஒரு 5 கிராம் போட்டுங்க. 5 7 உங்களுக்கு தேவையான அளவுக்கு போட்டுங்க. எனக்கு கொஞ்சமாக போதும். நெய் பாருங்கள், குழப்பலன்னு இருக்குது, சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கும். ஸோ நம்ம எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு, நட்ஸு போட்டுடலாம். போட்டு கொஞ்சம் வறுத்துட்டு இதுவே கொஞ்சம் வறுத்துங்க. நெய்யிலே செய்யுங்க, இல்லாட்டி உங்களுக்கு இந்த மாதிரி நெய்யில் பண்ணால் தான் டேஸ்ட் இருக்கும் உங்களுக்கு. ஸோ அதனால தான் நெய் பண்ணுறேன். ஸோ இந்த மாதிரி ஃப்ரை பண்ணிவிட்டு இதில் அதை போட்டுறோம் தான். ஸோ இதை மூவ் பண்ணிடுறேன். இந்த பாருங்கள், மரவள்ளி இது ஸ்வீட் பொட்டேட்டோ கிழங்கு சொல்லுவாங்க. ஸ்வீட்டு ஸ்லோ பண்ணிக்கிறேன் கொஞ்சம். முன்னாடி பிடிச்சி ஸ்லிம்மில் வச்சு பண்ணுங்கள், இல்லைன்னா பிடிச்சிக்கும் உங்களுக்கு. கொஞ்சம் மிச்சமாக இருக்குது. சக்கரவள்ளி கிழங்கு அப்பப்போ மறந்து போயிடுறேன். சக்கரவள்ளி கிழங்கு அம்மா சொல்லி ஒரு பாட்டு கூட இருக்குது. நீங்கள் சர்க்கரை வேணுமா போட்டுக்கோங்க, நான் சர்க்கரை போடல. இது பண்ணுறேன். ரொம்ப ஸ்பீடாக வச்சு பண்ணிடாதீங்க, எரிஞ்சிடும். இதுவாக ஸ்லோவிலே வச்சு பண்ணுங்கள். தண்ணி எதுவுமே மிக்ஸ் பண்ணாதீங்க, தண்ணியெலாம் எதுவுமே மிக்ஸ் பண்ணாதீங்க. ஓகேவா? முந்திரி அதிகமாக யூஸ் பண்ணாதீங்க, கேசு நட்ஸ் அது ரொம்ப கொழுப்பு. ஸோ அதனால் நான் அதை யூஸ் பண்ணுறதில்ல. இந்த மாதிரி நட்ஸு, இந்த மாதிரி கடலை, அது மாதிரி யூஸ் பண்ணிக்கங்க. வால்நட்டு, பாதாம் இருந்துச்சுன்னா பாதாம் போட்டுங்க, அதுவும் நல்லாயிருக்கும். கேசு நட் மட்டும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கங்க, ஜாஸ்தி வேண்டாம். எப்பயாச்சும் ஒரு வாட்டி வேணுமா யூஸ் பண்ணிக்கங்க.
ஒரு 10 நிமிஷம் அப்படியே இது பண்ணணும், ஸ்லிம்லேயே வச்சு. அப்போ தான் நல்லாயிருக்கும். ரொம்ப ஸ்பீடாக வச்சிங்கன்னா இதாகிரும், அப்புறம் பிடிச்சிக்கும். மரவள்ளி கிழங்குலேயும் இது மாதிரி செய்யலாம் நீங்கள். நான் சக்கரவள்ளி கிழங்கு செய்கிறேன். சக்கரவள்ளி கிழங்கு 5 ரியாலுக்கு வாங்கினேன். ஒரு 3 கிலோ இருக்கும். அவ்வளோதான், போதும், ஆஃப் பண்ணிட்டேன். ஸோ இந்த இதில் நீங்கள் கொஞ்சம் இது பண்ணிக்கோங்க, பிடிச்சிக்கும். அப்புறம் வேறு பாத்திரத்தில் நீங்கள் மாட்டிக்கோங்க. பார்க்குறதுக்கு அருமையாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருக்கும். பட்ரு அது மாதிரி கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நான் சாப்பிட்டு பார்த்து டேஸ்ட் சொல்கிறேன் எப்படி இருக்குன்னு. ஸோ இதில் வந்து இப்போ நான் இதில் வச்சு மூவ் பண்ணிக்கிறேன். ப்ளஸ் இதிலே போட்டுக்கிறேன். அவ்வளோதான், ரெடி. சும்மா ஒரு 10 நிமிஷம் நீங்கள் இதை ஃப்ரை பண்ணால் போதும், ரொம்ப பண்ண தேவையில்ல. அவ்வளோதான், மூவ் பண்ணியாச்சு. சக்கரை இப்போ நான் இப்போ சக்கரை நான் யூஸ் பண்ணிக்கிறேன். அதில் யூஸ் பண்ணல, இதில் தான் யூஸ் பண்ணணும். இப்படி தான் போடணும். அதில் போட்டிங்கன்னா பிடிச்சிக்கும். சூப்பராக இருக்கும் சாப்பிட்றது. இப்போ ஒரு மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ பாருங்க, அருமையாக இருக்குது. ஸோ சக்கரவள்ளி கிழங்கு சூப்பராக இருக்கு பாருங்கள் பார்க்குறதுக்கு. சாப்பிட்டு பார்த்து டேஸ்ட் சொல்கிறேன் நண்பா. அருமையாக இருக்குப்பா. சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்து கமெண்ட்டில் கண்டிப்பாக தெரியும். அதே மாதிரி என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணி வச்சுங்க. ஓகே நண்பா, ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஜஸாக்கல்லாஹ் ஹைர்.